ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பஞ்சமுகி என்ற இடத்துல இருக்கிற anjaneyar சுவாமி கோவிலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா மந்த்ராலயத்துலேருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவிலையும் துங்கபத்ரா நதி கரை அந்த கரையோட மறுகரையிலையும் இருக்குது. karnataka வில் பஞ்சமுகி என்ற இடத்துல இந்த பஞ்சமுகி ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது. இந்த கோவிலுக்கு என்ன வரலாறு சொன்னால் நம்மளுக்கெல்லாம் தெரியும், மந்திராலய மகான் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் அவரோட ஜீவ சமாதி மந்திராலயத்தில் இருக்குது. அவர் இந்த மந்திராலயத்தை ஜீவ சமாதி அடைவதற்கு முன்பு இந்த இடத்துல வந்து தியானம் பண்ணதாகவும் அவருக்கு anjaneyar வந்து அஞ்சு முகமாக காட்சி தந்ததாக சொல்கிறாங்க. இது சம்மந்தமாக அங்கே சுவர்களில் ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. பஞ்சமுக ஆஞ்சநேயரும் கோலாப்பூர் மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் ராகவேந்திர சுவாமிகள் தவத்திற்கு பிறகு இந்த தலத்தில் தோன்றியதாக வரலாறு சொல்லுது. இந்த புகழ்பெற்ற anjaneyar தலம் ஒரு மலை மீது இருக்குது. அந்த மலை வந்து மிகவும் பழமையானதுன்னு சொல்கிறாங்க. hanuman சிலை வந்து பார்த்தா ஒரு பெரிய பாறையில் தானாக உருவ அதாவது சுயம்புவாக உருவானதாக சொல்கிறாங்க. ஒரு பெரிய பாறையில் அவதாரம் எடுத்த hanuman சிலை இந்த இடத்துல உள்ள சிறப்பு அம்சமாகும். மேலும் வந்து பார்த்தா ஐந்து தலைகள் கொண்ட anjaneyar கோவில் ஒரு குன்றின் மேலே இருக்குது. அந்த குன்று பழமையானது ஏற்கனவே நம்ம சொன்னோம். இது வந்து மற்றொரு சிறப்பு ஆகும். இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு ஏன் அஞ்சு முகம் சொன்னால் அஞ்சு முகமும் ஒரு ஒரு பக்கமும் இருக்கும். அதுக்கு வந்து சில பண்புகள் இருக்குது. அதை பற்றி நம்ம பார்ப்போம். கிழக்கு முகம் hanuman முகமாக கருதப்படுகிறது. அதுக்கு என்ன பொருள்னா அசையாத பக்தி மற்றும் வலிமையை குறிக்கிறது. தெற்கு முகம் நரசிம்மர் முகம்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து என்ன பொருள்னா மூர்க்கம், அதாவது கோபமும் தீமைக்கு எதிரான பாதுகாப்பையும் குறிக்குது. மேற்கு நோக்கி இருப்பது கருட முகம். அதற்கு என்ன பொருள்னா எதிர்மறை தாக்கங்கள் மற்றும் என்ன தடைகள் இருந்தாலும் அந்த முகத்தை பார்த்து நம்ம வழிபட்டால் அதுலேருந்து நம்ம விடுபடலாம். வடக்கு பக்கம் முகம், அதாவது வாராக முகம்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன பொருள்னா எத் எப்பேற்பட்ட சவால்கள் இருந்தாலும் அதை தாண்டி வெற்றி பெற குறிக்கிறது. கடைசியாக இருக்கிறது மேல் நோக்கிய முகம். அதற்கு அயக்ரீவ முகம்னு பேர். அது எதுக்குன்னு சொன்னால் அறிவு மற்றும் ஞானத்தை அடையாளப்படுத்துது. நம்மளுக்கு ஞானம் இல்லை அறிவு வேணும்னா இந்த மேல் நோக்கு முகத்தை பார்த்து வழிபடணும்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் சனிக்கிழமை ரொம்ப கூட்டமாக இருக்கும். அதுபோல் hanuman ஜெயந்தி அப்போது ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும். மந்திராலயத்திற்கு வர பெரும்பான்மையான பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வருவாங்க. அங்கேருந்து ஆட்டோஸ் இருக்குது, கேப்ஸ் இருக்குது, எதில் வேணால் கிளம்பி வரலாம். இந்த கோவில் திறந்திருக்கும் நேரம் வந்து பார்த்தா காலை ஆறு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை இருக்கும். மற்றும் மாலை மூணு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும், ஞாயிறுலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் இப்படி இருக்கும். சனிக்கிழமை மட்டும் காலையில் ஆறு மணிக்கு திறந்தாங்க, நைட்டு எட்டு மணிக்கு க்ளோஸ் பண்ணுவாங்க. வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.